என் அன்பு மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்னைக்கு காணலாம் கற்கலாம் என்ற இந்த காணொளி மூலமாக ஒரு புதிய பாடத்தோடு உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன். நம்ம இப்போ என்ன பார்த்துட்ருக்கோம்? இயல் 3 இல்லையா? உரைநடை முடிச்சிட்டோம். இனி அடுத்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது விருந்தினர் இல்லம், ஜலாலுதீன் ரூமி அவர்கள் எழுதிய ஒரு கவிதை. அதைத்தான் இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து இந்த இயல் எல்லாமே எதை மையமாக கொண்டிருக்குன்னு பார்த்தோம். மனிதர்கள், சமூகம், மனிதர்களுடைய குணநலங்கள் இவற்றை மையமாக வைத்து தான் இந்த இயலை அமைத்திருக்கின்றார்கள். அந்த வரிசையில் நாம் இப்போ பார்க்க போகிறது ஒரு அழகான பாரசீக கவிதை. அதை தமிழில் மொழிபெயர்ப்பு செஞ்சுருக்காங்க. அந்த பாடலுக்கு போகும் முன் நாம் என்ன செய்யணும்னு உங்களுக்கு தெரியும். நிமிர்ந்து உட்காருங்க, கண்களை மூடிக்கொள்ளுங்கள், கைகளை கூப்பிக்கொள்ளுங்கள். சொல்லலாமா? உயிர் கொடுத்த தாயே, உரு கொடுத்த தந்தையே, அறிவெனும் குருவே, அருள் காட்டும் இறையே, இடம் கொடுத்த நாடே, இனம் காத்த மொழியே, தமிழே என் மூச்சே, தலைவணங்கி வணங்குதும் நாங்கள். சரி, டெக்ஸ்ட் புக்கு, பென்சில், குறிப்பேடு எல்லாம் ரெடியா வச்சுருக்கீங்களா? வைக்கலைன்னா ஓடி போய் எடுத்துகிட்டு வந்துருங்க. ஏன்னா நம்ம பாடம் நடத்தும் போதே 1 மார்க்கு, பிற குறிப்புகள் எல்லாமே சொல்லப்படும். அதையெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வைக்கணும். அதுக்கு கண்டிப்பாக குறிப்பேடு கையில் இருக்கணும். ஓடி போய் எடுத்துகிட்டு வந்துருங்க, சரியா? இப்போ நுழையும் முன் ஆரம்பிக்க போகிறேன். இன்பம் துன்பம், வேண்டியது வேண்டாதது எல்லாமே நாம் விரும்பியும் விரும்பாமலும் நம்மை வந்து அடைகின்றன. அவற்றை வேறுபடுத்தாமல் ஏற்றுக்கொண்டு அவற்றிலிருந்து வேண்டியதை கற்றுக்கொள்வதே நன்று. எல்லாவற்றிலிருந்தும் நல்லவற்றை கற்றுக்கொள்ளும் பண்பாடு வளர வேண்டும். எந்த மொழியில் இருந்தாலும் நல்ல இலக்கியங்கள் இப்பண்பாட்டை வலியுறுத்துகின்றன. ஸோ அது மட்டும் இல்லை, அது எந்த இலக்கியத்தில் இருந்தாலும், மொழி இலக்கியத்தில் இருந்தாலும் அதை கொண்டு வந்து நம்மிடம் சேர்க்க வேண்டும் என்றும் எண்ணுகின்றார்கள். அதனால தான் இந்த பாட்டையே நம்மகிட்ட கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வெளிநாட்டு பாடல்கள்லாம் வந்து நமக்கு வந்தது கிடையாது. ஆனால் இந்த ஆண்டு நம்ம அதெல்லாம் புதுசாக படிக்கிறோம். காரணம் என்னென்னா, எந்த இடத்துல நன்மை இருந்தாலும் நாம் அதை எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த பாட்டை இதில் வச்சுருக்காங்க. சரி, இப்போ இங்கே என்ன சொல்ல வர்றாங்க? ஒரு சின்ன குறிப்பு, ஒரு விளக்கம் சொல்லிடுறேன். நமக்கு ரொம்ப பிடிக்கும்னா அதை விரும்புவோம், பிடிக்காததை நம்ம விரும்ப மாட்டோம். எப்போவுமே மனிதனுடைய இயல்பு என்ன அப்படின்னு சொன்னால், நல்லது நடந்தால் அது என்னால், கெட்டது நடந்தால் அது எதிராளினால. அப்படி தானே நம்ம எப்போவுமே பண்ணுறோம். இப்போ ஏதாவது நல்ல மார்க் வாங்கிட்டீங்கன்னு வைங்களேன், என்ன சொல்லுவீங்க? நான் படித்தேன்ல கஷ்டப்பட்டு அதனால் மார்க் வாங்கிட்டேன் அப்படிம்பீங்க. இதுவே மார்க் கம்மி ஆயிடுச்சுன்னு வைங்க, அப்பா அம்மா கேட்குறாங்க ஏம்மா மார்க் கம்மி ஆயிடுச்சுன்னு. ஐயோ அந்த மிஸ் இருக்காங்களே சரியாகவே சொல்லி கொடுக்கறது இல்லை, நல்லாவே நடத்த மாட்டாங்க, எங்களுக்கு புரியவே புரியாது அப்படின்னு மற்றவங்க மேலே நம்ம பழிய போடுவோம். இது எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான். எல்லாருமே இதை செய்வோம், உங்களை மட்டும் சொல்லலை, எல்லாரும் இதை செய்வோம். இல்லைன்னா நம்ம ஓடி போய் எங்கேயாவது விழுவோம், கல் தடுக்கி விழுவோம். ஆனால் சொல்லும்போது என்ன சொல்லுவோம்? கல் தடுக்கிடுச்சும்போம். கல்லாக வந்து தடுக்குச்சு, கல்லை பார்க்காம நீ தானே போய் இடிச்ச. மேஜை இடிச்சிடுச்சும்போம், முள்ளு குத்திடுச்சும்போம். முள்ளா வந்து கல்லை குத்துது, நீ தானே பார்க்காம முள்ளு மேலே காலை வச்ச. ஸோ இப்போ இது மனிதனுடைய இயல்பு. எப்போவுமே நல்லது நடந்தால் நான், கெட்டது நடந்தால் கடவுள், இல்லைன்னா யாரும் கிடைக்கலன்னா ஆண்டவனை பழி போட்டுருவோம். இந்த கடவுள் வந்து என்ன சரியாக விதியை எழுதி அனுப்பலை அப்படின்னு அவர் மேலே பழியை போட்டுருவோம். இது வழக்கமாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருந்து வருகின்றது. ஆனால் இந்த பாட்டில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, நல்லது கெட்டது ரெண்டையுமே ஒன்றாக எடுத்துக்கொள்ள பழகுங்கள். எப்படி வந்து நல்லது நடந்தால் நாம் சந்தோஷப்படுறோமோ அதே மாதிரி நமக்கு ஒரு தீங்கு நடந்தாலும் அதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் நமக்கு இருக்கணும். அதை தான் நம்ம வந்து பேலன்ஸ்டு மைண்டுன்னு சொல்லுவோம். மனதை சமநிலையாக வைத்திருக்க வேண்டும். அப்படி வச்சாச்சுன்னா நம்மள ஞானிகள்னு வைங்க. ஞானியினுடைய உன்னத குணமே, கடைசி குணமே அதுதான், இந்த சமநிலை தான். அவங்க சந்தோஷமும் பட மாட்டாங்க, துக்கமும் பட மாட்டாங்க. பிறந்தாலும் சந்தோஷப்பட மாட்டாங்க, இறந்தாலும் சந்தோஷப்பட மாட்டாங்க. கணியன் பூங்குன்றனாரை விட இதை சிறப்பாக யாருமே சொல்ல முடியாது இல்லையா? நோதலும் தணிதலும் அவற்று ஓரன்ன, சாதலும் புதுவதன்றே, வாழ்தல் இனிதென மகிழ்ந்தன்றும் இளமே, முனிவின் இன்னாது என்றலும் இளமே அப்படின்ட்டாரு. எல்லாமே எங்களுக்கு சமந்தான், எல்லாத்தையும் வந்து சமமாக எடுத்துக்கொள்ள பழக வேண்டும் என்று கணியன் பூங்குன்றனார் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று தொடங்கக்கூடிய புறநானூற்று பாடலில் சொல்லியிருப்பார். எனக்கு ரொம்பவும் பிடித்த பாடல் அது. அரும்பெரும் தத்துவங்களை அருமையாக சில வரிகள்லேயே சொல்லியிருப்பாங்க. அது நம்ம வேற இன்னொரு சந்தர்ப்பத்தில் பார்க்கலாம், சரியா? இப்போ பாடத்துக்கு வரலாம். ஸோ எல்லாத்தையும் சமமாக எடுத்துக்க பழகணும், அதிலிருந்து பாடங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், துவண்டு விடக்கூடாது. சில பேர் வந்து அப்படி தான் செய்கிறாங்க, ரொம்ப துவண்டு போயிடுறாங்க. எந்த தோல்வியுமே தாங்கிக்க முடியாமல் துவண்டு போய் தவறான முடிவுகளையெல்லாம் எடுத்துடுறாங்கம்மா. என் செல்வங்களே, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு, புரியுதா? நம்ம வந்து வாழ்ந்து காட்டி சாதிக்கணும், அதுதான் கஷ்டம்.
உலகத்தில். வேற எதுவுமே கஷ்டம் கிடையாதுமா. க்ஷண நேரத்தில் நாம் எடுக்கிற சில முடிவுகள் அது வந்து ஒரு கோழைத்தனமான முடிவுன்னு தான் நான் சொல்லுவேன். போராடி ஜெயிச்சவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க வாழ்க்கையில், நம்மளை விட கஷ்டப்படுறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்கள பார்த்து நம்ம கற்றுக்கணும். ஸோ வந்து தோல்விகளை கண்டு நாம் துவண்டு விடக்கூடாது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய பாடல். அதுக்கு முன்னாடி நூல்வெளிக்கு போயிடலாம். ஜலாலுதீன் ரூமியின் கவிதைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலவற்றை ஆங்கிலத்தில் அழகாக மொழியாக்கம் செய்தவர் கோல்மன் பாக்ஸ் அப்படிங்கிறவர் தான் இதை ஆங்கிலத்தில் சிலவற்றை எடுத்து ஆங்கிலத்தில் அழகாக மொழிபெயர்த்திருக்காங்க. அதனை தமிழில் தாகம் கொண்ட மீனொன்று என்ற தலைப்பில் என் சத்தியமூர்த்தி மொழிபெயர்த்துள்ளார். மார்க் பண்ணிக்கோங்க. எங்கேருந்து எதை யார் எடுத்திருக்காங்க? ஆங்கிலத்தில் யார் இதை வந்து எடுத்தாங்க? ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? கோல்மன் பாக்ஸ். இந்த விஷயம் உங்களுக்கு தெரியணும், கோடிட்டுக்கங்க. தமிழில் அதிலிருந்து ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? சத்தியமூர்த்தி. அந்த நூலின் பெயர் என்ன? தாகம் கொண்ட மீனொன்று. அதை மார்க் பண்ணிக்கோங்க, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க என்ற தலைப்பில் அந்த பாடல்களை மொழிபெயர்த்துள்ளார். அதிலிருந்து ஒரு பாட்டை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அத்தொகுப்பில் உள்ள கவிதை ஒன்று பாடப்பகுதியாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஜலாலுதீன் ரூமி ஆப்கானிஸ்தான் நாட்டில் கிபி 1207ஆம் ஆண்டில் பிறந்தார். பாரசீகத்தின் மிகச்சிறந்த கவிஞர்களில் ஒருவர். இவர் சூஃபி தத்துவ படைப்பான மஸ்னவி பாடல்களை எழுதக்கூடியவர். மொத்தம் எத்தனை பாட்டை எழுதியிருக்காரானா 25,600 பாடல்களை கொண்டதாக சொல்லப்படுகிறது. எது? சூஃபின்னு அதை உச்சரிக்கணும். சூஃபி தத்துவ பாடல்கள் மஸ்னவி அப்படிங்கிற ஒரு தலைப்பில் 25,600 பாடல்களை பாடியிருக்கிறார். மஸ்னவி என்பது அழகான ஆன்மீக கருத்துக்கள் நிரம்பிய இசை கவிதைகளின் தொகுப்பு. இவரின் புகழ்பெற்ற மற்றொரு நூல் திவானி ஷம்சி தப்ரிஸ் அப்படிங்கிறாங்க ஆங்கிலத்தில், collective poems of Shams of Tabriz என்பதாகும். அதை தான் தமிழில் இப்படி கொடுத்துருக்காங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு இதில் முக்கியமான கேள்வின்னு பார்த்தா தாகம் கொண்ட மீன் ஒன்று, இதை 1 மார்க்கில் கேட்பாங்கோ. ஸோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. எழுதியவர் சத்தியமூர்த்தி. பாரசீகத்தில் மொழியிலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் கோல்மன் பாக்ஸ். அதை வந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் சத்தியமூர்த்தி. எந்த தலைப்பில்? தாகம் கொண்ட மீனொன்று. இதை மட்டும் நல்லா மார்க் பண்ணிக்கோங்க, 1 மார்க்கில் கேட்பாங்கோ. ஓகேயா? போலாமா? பாட்டுக்கு போலாமா?
போயிடலாம். முதல்ல நான் பாட்டை ஒரு முறை படிக்கிறேன். இது கஷ்டமாக இருக்காது. நம்ம தமிழ் பாடல்கள் 8 தொகை 10 பாட்டு பாடல்கள் மாதிரிலாம் இது ஒன்றும் கஷ்டமாக இருக்காது. ஏன்னா புரிகிற மாதிரி உள்ள பாட்டு தான். ஒரு தடவை படிக்கிறேன், அப்புறம் என்னுடைய விளக்கத்தை நான் கொடுக்குறேன். இந்த மனித இருப்பு ஒரு விருந்தினர் இல்லம். ஒவ்வொரு காலையும் ஒரு புதுவரவு. முக்கியமான 4 மார்க் கொஸ்டின் இது, நல்லா கவனிங்க. ஓர் ஆனந்தம், சற்று மனச்சோர்வு, சிறிது அற்பத்தனம், நொடிப்பொழுதேயான விழிப்புணர்வு எதிர்பாராத விருந்தாளிகளாக அவ்வப்போது வந்து செல்லும். எல்லாவற்றையும் வரவேற்று விருந்தோம்பு. துக்கங்களின் கூட்டமாக அவை இருந்து உன் வீட்டை துப்புரவாக வெறுமைப்படுத்தும் போதும் ஒவ்வொரு விருந்தினரையும் கௌரவமாக நடத்து. புதியதோர் உவகைக்காக அவை உன்னை தூசி தட்டி தயார்படுத்தக்கூடும். வக்ரம், அவமானம், வஞ்சனை இவற்றை வாயிலுக்கே சென்று இன்முகத்துடன் வரவேற்பாயாக. வருபவர் எவராயினும் நன்றி செலுத்து. இது முக்கியமான ஒரு கொட்டேஷன் வரி. இது இடம் சுட்டி பொருள் விளக்கத்தில் கேட்பாங்க, மார்க் பண்ணிக்காங்க. ஏனெனில் ஒவ்வொருவரும் ஒரு வழிகாட்டியாக அனுப்பப்படுகிறார்கள் தொலைதூரத்திற்கு அப்பால் இருந்து என்று இந்த பாடலை முடித்து விட்டார். இதுவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பாட்டே. இருந்தாலும் சில கருத்துக்கள் நான் உங்களுக்கு இன்னும் விளக்கமாக நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். பாருங்க, இந்த மனித இருப்பு ஒரு விருந்தினர் இல்லம். இந்த மனித இருப்பு, அதாவது நம்மளுடைய இந்த வாழ்க்கை, மனிதனாக நாம் வாழக்கூடிய இந்த ஜென்மம் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு விருந்தினர் இல்லம் போல. விருந்தினர்கள்னா இல்லம்னா ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அங்கே விருந்தினர்கள் வருவாங்க, போவாங்க, நிலையாக இருக்க மாட்டாங்க. அதை தான் சொல்ல வர்றாருங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு இதில் போய் தங்குறோம்ல, ரிசார்ட்ஸில், ஹோட்டல்ஸ்ல எல்லாம் போய் தங்குறோம், கெஸ்ட் ஹவுஸ்ல எல்லாம் தங்குறோம். அங்கேயேவா குடும்பம் நடத்துகிறோம்? இல்லை இல்லை, சில ஓரிரு நாட்கள் இல்லை சில காலங்கள் இருந்துட்டு திருப்பி வீட்டுக்கு வந்துருவோம்ல. அதே மாதிரி தான் இந்த மனித இருப்பு அப்படிங்கிறதே ஒரு விருந்தினர் இல்லம் தானே. நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த மனித உடல் அப்படிங்கிறது ஒன்று நிரந்தரம் கிடையாதே. நம்ம உயிர் வந்து இங்கே இருக்கிற வரைக்கும் ஒரு விருந்தினராக உள்ளே இருக்குது உடம்புக்குள்ள, அப்புறம் விடை பெற்று சென்று விடுகிறது. எங்கிருந்து வந்ததோ அங்கேயே சென்று விடுகின்றது. நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். இறந்த பிறகு இந்த உடல் எதற்கு நமக்கு? திருப்பி போயிடுது. ஸோ இந்த உடம்பே ஒரு விருந்தினர் இல்லம் மாதிரி தான். எனவே ஒவ்வொரு காலையும் புது வரவு. ஒவ்வொரு மார்னிங்கும் செக் அவுட் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் காலம்தான் வேறுபடும் இல்லையா. செக்இன் பண்ணுறது ஒரு டைமுன்னா அதிலிருந்து 24 hours check out ஆகுது இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் ஒரு விருந்தினர் வருவாங்க, போவாங்க. அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை. அவர் விருந்தினர் விருந்தினர்னு இந்த இடத்துல சொல்கிறது எதெல்லாம் அப்படின்னு சொன்னால், நம்ம வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய ஆனந்தம், சோர்வு, அற்பத்தனம், எப்போவாவது ஒரு தடவை விழிப்புணர்வு, நல்ல புத்தி வரும், இவங்கெல்லாம் தான் எதிர்பாராத விருந்தாளிகளாக வந்து போகிறாங்கன்னு சொல்ல வராரு. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். எல்லாத்தையும் உருவகமாக சொல்கிறாரு. மனிதர்களுடைய வாழ்க்கையில் இவங்கெல்லாம் வந்து வந்து போகிறாங்க, எதுவுமே வந்து நிரந்தரம் கிடையாதுமா. இப்போ சந்தோஷம் வந்தாலும் அது நிரந்தரம் கிடையாது, சோர்வு வந்தாலும் அது நிரந்தரம் கிடையாது. இல்லை சில நேரத்தில் அல்பத்தனமாக நம்ம நடந்துப்போம், அதுவும் நிரந்தரம் கிடையாது. அடுத்த செகண்டே நம்ம ரியலைஸ் பண்ணிவிடுவோம், சீச்சே என்ன அல்பத்தனமாக பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி, அதுவும் நிரந்தரம் கிடையாது. எப்போவாவது ஒரு தடவை நல்ல புத்தி வரும், மனசுக்குள்ள ஒரு விழிப்புணர்வு வரும், அதுவும் நிரந்தரம் கிடையாது. இப்படி எதிர்பாராமல் அப்பப்போ வந்து போகக்கூடிய நம்மளுடைய உணர்வுகள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்மளுடைய உணர்வுகள் தானே. இல்லை நம்ம வந்து எதிர்பார்க்காமல் வரக்கூடிய சூழ்நிலைகள் தானே. இதை நீ சகஜமாக எடுத்துக்க பழகுன்னு சொல்கிறாரு, அவ்வளவுதான். ஏன்னா எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீ இதையெல்லாம் சகஜமாக எடுத்துக்க பழகு, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினை. அது சந்தோஷமாக இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரின்னு சொல்கிறார். எல்லாவற்றையும் வரவேற்று விருந்தோம்பு, நல்லா கொண்டாடுங்கிறாரு. இன்னும் சொல்ல போனா செலிப்ரேட் பண்ணு, எல்லாத்தையும் செலிப்ரேட் பண்ணு. இப்போ பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறேல்ல, ஏதாவது ஒரு ப்ரொமோஷன் கிடச்சிருச்சுன்னா உடனே பார்ட்டி எப்போ ட்ரீட்டு அப்படின்னு போய் செலிப்ரேட் பண்ணுறீங்கல்ல, அதே மாதிரி நம்மளை யாராவது நல்லா திட்டிட்டாங்க, ஹையர் அஃபிஷியல்ஸு இல்லை டீச்சர் திட்டிட்டாங்க, அம்மா அப்பா திட்டிட்டாங்க அப்படின்னா அதையும் செலிப்ரேட் பண்ணு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதையும் எடுத்துக்கோ, சந்தோஷமாக எடுத்துக்கோ, அதுலேருந்து பாடம் கற்றுக்கொள். எப்போவுமே சந்தோஷத்தை விட துக்கத்தில் தான் நீங்கள் நிறைய பாடங்கள் கற்றுக்கொள்ள முடியும். அந்த அனுபவம் தான் உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், மனமாற்றத்தை ஏற்படுத்தும், ஒரு வைராகியத்தை ஏற்படுத்தும், வெற்றியை நோக்கி நம்மளை போக செய்யும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதனால கஷ்டம் வரணும்னு ஆசைப்படுங்கம்மா, கஷ்டம் வரணும்னு ஆசைப்படுங்க. கஷ்டம் வந்தால் துவண்டு போகாதீர்கள். ஒருவேளை அது வந்து என்ன செய்யலாம், கூட்டமாக, துக்கங்களின் கூட்டமாக அவை இருந்து உனது வீட்டை துப்புரவாக வெறுமைப்படுத்தும் போதும் சுத்தமாக உன்னுடைய சந்தோஷத்தை சுத்தமாக அழிச்சிட்டு போயிடுது. நீட்டாக கிளீனாக கொண்டு போயிடுச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? மனசு பூரா துக்கம்தான் நிறைஞ்சிருக்குங்கிற சமயத்திலும் அந்த துக்கத்தையும் கொண்டாட பழகிக்கொள், ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள், அதிலிருந்து அனுபவங்களை பெற்றுக்கொள், உன்னை மேம்படுத்திக்கொள். அப்போதான் அதிலிருந்து அடுத்த விடுபட்டு அடுத்த வழி ஸ்டெப்புக்கு மேல் நோக்கி நீங்கள் போக முடியும். ஸோ சந்தோஷத்தை விட எப்போவுமே துக்கங்களை அதிகமாக வரவேற்றுக் கொள்ளுங்கள். அதுக்காக துவண்டு போகாதீங்க, தவறான முடிவுகள் எடுக்கக்கூடாது, சோர்ந்து போகாதீங்க. ஒவ்வொரு விருந்தினரையும் கௌரவமாக நடத்து. ஏன்னா நமக்கெல்லாம் அவங்க பாடம் சொல்லித்தர போகிறாங்க. இன்றைக்கி நமக்கு ஒருத்தவங்க துரோகம் பண்ணிட்டாங்களா, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்களா, உன்னை கௌரவமா, வெரி குட், ரொம்ப நன்றி நண்பனே, எனக்கு துரோகம்னா என்னன்னு கற்றுக் கொடுத்துருக்க நீ வாழ்க்கையில். ஏன்னா நான் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பிட்டு இருந்தேன், நல்லது, உன்னால் நான் துரோகம்னா என்னங்கிறத கற்றுக்கிறேன். நிச்சயமாக இதை நான் மற்றவங்களுக்கு செஞ்சு காயப்படுத்த மாட்டேன். ஏன்னா உன்னால் நான் நிறைய காயப்பட்டுட்டேன். அந்த கஷ்டத்தை நான் அடுத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டேன். ஆனால் உங்ககிட்ட இருந்து அந்த பாடத்தை கற்றுக்கொண்டேன். துரோகம்னா என்ன, அது எவ்வளோ வலிக்கும் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட இருந்து கற்றுக்கொண்டேன். இன்னொருத்தர் என்னை துரோகம் செய்யாமல் நான் என்னை காப்பாற்றிக் கொள்வேன். ஏன்னா ஒருத்தன் ஒரு முறை தான் ஏமாறுவான், எப்போவுமே ஏமாந்துக்கிட்டே இருக்க மாட்டான் இல்லையா? அதனால அவங்கள கௌரவமாகவே நடத்துங்க. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். நம்ம குறள்ல எது சொல்லலை சொல்லுங்க திருவள்ளுவர், இந்த இடத்துக்கு பொருந்துதா அது? நமக்கு ஒருத்தன் கஷ்டமே செஞ்சாலும் அவனுக்கு நன்மையை செஞ்சிடு, அதுதான் அவனுக்கு நாம கொடுக்குற தண்டனைங்கிற. ஒருத்தல்னா தண்டனை, தண்டனைன்னு சொல்றாரு. நம்மளும் அதே மாதிரியான ஒரு சிறந்த நாகரிகத்தை உடையவர்கள் தான். அதனால நம்ம பெருமை கொள்ளலாம் நம் திருவள்ளுவரையும் திருக்குறளையும் நினைத்து. நான் தான் திருப்பி திருப்பி சொல்றேன், தமிழை வெறும் பாடமாக பார்க்காதீங்க, வாழ்க்கை பாடமா பாருங்க. இதெல்லாம் வாழ்க்கைக்கு எடுத்துக்கோங்க, வெறும் எக்ஸாமுக்கு படிக்காதீங்க. இதுல இருந்து கற்றுக்கொள்ளுங்கள், வாழ்க்கைக்கு உங்களுக்கு பின்னாடி உதவும். ஏன்னா 12th வரைக்கும் தான் அப்பாவும் அம்மாவும் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் நீங்களாக தான் நடக்கணும். அப்போ இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படும் தனியாக நடக்கும்போது. புதியதோர் உவகைக்காக அவை உன்னை தூசி தட்டி தயார்படுத்தக்கூடும். நாளைக்கு காலேஜுக்கு போனதுக்கப்புறம் அப்பாவும் அம்மாவும் கூடவே வரமாட்டாங்க. உங்களை நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதுக்குள்ள பொறுப்பும் அந்த ஒரு தைரியமும் உங்களுக்கு வரணும். உலகத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் வரணும். அப்படியே தனித்தனியே அப்படியே ஒரு படிப்படிப்படியாக நீங்கள் மேலே வந்தால் தான் நீங்கள் ஒரு முழு ஆண்மகன் பெண்மகள் ஆக முடியும். தனியாக ஒரு குடும்பம் நடத்தக்கூடிய தகுதி உங்களுக்கு வரும். புரியுதா? இதெல்லாம் தான் அனுபவம்னு சொல்கிறோம். இந்த எந்த அனுபவமுமே இல்லாமல் நீங்கள் பள்ளி பருவத்திலேயே வாழ்க்கையை நிர்ணயிக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய குற்றங்கிறது இதிலிருந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு எதுவுமே உங்களுக்கு இப்போ தெரியாது.
ஏன்னா ரெண்டு பக்கமும் ப்ரொடெக்டிவாக யார், ஒரு பக்கம் ஆசிரியர்கள், இன்னொரு பக்கம் பெற்றோர்கள் இருந்து உங்களை வழி நடத்தி கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். அப்புறம் எப்படி உங்களுக்கு அனுபவங்கள் ஏற்படும்? எப்போ ஏற்படும்? நீங்கள் தனியாக பயணிக்கும் போது. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு, நீங்கள் துரோகங்களை சந்திக்கும் போது, அவமானங்களை சந்திக்கும் போது, சோகங்களை சந்திக்கும் போது, துன்பங்களை சந்திக்கும் போது உங்களுக்கு இந்த பாட்டெல்லாம் ஞாபகம் வரணும். அதுதான் உங்களுக்கு ஒரு புதிய உத்வேகத்தை கொடுக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்கும். இப்போ நான் சொன்னது கரெக்டு தானே? தமிழை வாழ்க்கை பாடம் என்று நான் சொன்னது சரிதானே? சரி. வக்ரம், அவமானம், வஞ்சனை இவற்றை வாயிலுக்கே சென்று இன்முகத்துடன் வரவேற்பாயாக. திருப்பி ரிப்பிட்டேஷன் தான் இது, நான் சொன்ன விஷயங்கள் தான். சில பேருடைய ஜெலஸ், பொறாமை, அதனால் வரக்கூடிய வக்கரம், பொறாமையினால் வரக்கூடிய நம்மளை ஏற்படுத்தக்கூடிய அவமானம், அதனால் வரக்கூடிய சூதுவாது வச்சு நம்மளை அட்டாக் பண்ணுறது, வஞ்சனை வச்சு, இது எல்லாத்தையுமே சந்திக்க கற்றுக்கொள். ஃபேஸ் பண்ணு. Life is a challenge, meet it. Life is a challenge, meet it. ஓடாதீங்க. இதெல்லாம் பார்த்து நீங்கள் ஓட ஆரம்பிச்சிங்கன்னா உங்களை துரத்தும், இதெல்லாம் பயமுறுத்தும். நாய் மாதிரி தான். நாய் பாருங்க, துரத்தும் போது நீங்கள் பயந்து ஓடுனீங்கன்னா பாஞ்சு உங்களை துரத்திக்கிட்டே இருக்கும். அதுவே நீங்கள் திரும்புங்க, திரும்ப இந்த இடத்துல நில்லுங்க, நாய் பயந்து ஓட ஆரம்பிச்சிடும். ஆஹா, இவன் கல்லை எடுத்துருவான், நம்மளை அடிச்சிருவான், அட்டாக் பண்ணிடுவான்னு பயந்து அது ஓட ஆரம்பிச்சிடும். அதே தான் செல்வங்களே, என் மாணவ மணிகளே, அதே தான் வாழ்க்கையும். இந்த வக்கரம், அவமானம், வஞ்சனை, இது எல்லாத்தையும் வாயில்னா வாசப்படி, வாசப்படி, வீட்டு வாசப்படினா அதுக்காக வீட்டு வாசப்படி வழியாக இதெல்லாம் வரப்போகிறது கிடையாது. கவிதை சுவைக்காக சொல்லியிருக்காரு. உன் வாழ்க்கையின் வாசல் படிக்கு வரும்போது அதை இன்முகத்துடன் நீங்கள் வரவேற்று ஏற்றுக்கொள்ளுங்கள். ஃபேஸ் பண்ணுங்க, சேலஞ்சாக எடுத்துக்கோங்க, கிவ் அப் பண்ணாதீங்க. அப்படியா, சரி, இதையும் நான் சமாளிப்பேன் அப்படிங்கிற மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ளுங்கள். வருபவர் எவராயினும் நன்றி செலுத்து. ஏனெனின் ஒவ்வொருவரும் ஒரு வழிகாட்டியாக அனுப்பப்படுகிறார்கள். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை விஷயங்களும், உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்கள் கர்ம வினை, உங்கள் கர்மா. ஸோ நீங்கள் அதை எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்க, அதை எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இது எல்லாமே கடவுளால் நமக்கு கொடுக்கக்கூடிய அனுபவத்திற்காக, நம்மளை பக்குவப்படுத்துவதற்காக கொடுக்கக்கூடிய விஷயம் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் நான் சந்திக்கிறேன். அது எந்த துன்பமாக இருந்தாலும் சரிம்மா, இதுதான் அதுதான்லாம் இல்லை. வாழ்க்கையில் வரக்கூடிய எந்த விதமான நெகட்டிவிட்டி எதுவாக இருந்தாலும் சரிதான், இதுதான் அதனுடைய தத்துவம். அதிலிருந்து நீ பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். பயந்து ஓடக்கூடாது, பதுங்கக்கூடாது, ஃபேஸ் பண்ணுங்க. இதையெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கோங்கம்மா. ஒரு கல் ஒரு பாறைன்னு வச்சுக்கோங்க. அந்த பாறை ரோட்லேயோ இல்லை காட்லேயோ கிடக்கும்போது வெறும் பாறையாக தான் எத்தனை காலமானாலும் கிடக்கும். எத்தனை காலமானாலும் அது பாறையாக அப்படியே தான் கிடக்கும் இல்லையா? ஆனால் அதுவே ஒரு சிற்பி கையில் மாட்டுச்சுன்னா அவன் உளியை வச்சு அட்டி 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 அட்டின்னு அடிப்பான். உளியை வச்சு அடித்து வேஸ்ட் பகுதிகளையெல்லாம் செதுக்குவான். செதுக்கி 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 அது உள்ளே இருந்து ஒரு கடவுளை கொண்டு வருவான். இந்த கல்லை வந்து ஒரு கடவுளாக உருவாக்குவான். வேஸ்டெல்லாம் செதுக்கிடுவான். அது உள்ளே இருந்து ஒரு கடவுளை கொண்டு வருவான். இல்லை ஒரு சிற்பத்தை, அழகான ஒரு சிற்பத்தை கொண்டு வருவான். புரியுதா நான் சொல்கிறது? உளியால் அடித்தா தான் சிற்பம் கிடைக்கும். ஸோ வலி இல்லாமல் நோ பெயின் நோ கெயின். வலி இல்லைன்னா நமக்கு எந்த ஒரு நன்மையும் கிடையாதுங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ இனிமேல் நீங்கள் எந்த துன்பம் வந்தாலும் எதிர்த்து நின்று போராட பழகி கொள்ளுங்கள். அது வந்து நீ வந்து பக்குவப்படணுங்கிற சொல்லி கல்லடி, உனக்கு கடவுள் கொடுக்கக்கூடிய கல்லடி, உளியடி செதுக்கிறார் உன்னை. ஒரு நல்ல ஒரு பண்பட்ட மனிதனாக உன்னை செதுக்குகின்றார் என்று நினைத்துக்கொள். தொலைதூரத்திற்கு அப்பால் இருந்து யாரு அனுப்புறாங்க? கடவுள் அனுப்புறாரு. கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா விட்டுருங்க, அதை பற்றியும் கவலை இல்லை. ஆனால் எங்கேயோ இருந்து ஏதோ ஒரு சக்தி நம்மளை இயக்குகின்றது, அந்த சக்தி அனுப்புதுன்னு நினச்சிக்கோங்க, அவ்வளவுதான். புரியுதா? ஸோ நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொன்றும் நம்மளுடைய அனுபவமாக மாற்றிக்கொள்ள வேண்டும், வாழ்க்கை பாடமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமே தவிர துவண்டு விடக்கூடாது. என் மாணவ செல்வங்களே, அப்படி யாராவது துவண்டு விட்டார்கள் என்றால், அது உங்கள் அப்பாவாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இதை கூறி பக்குவப்படுத்துங்கள். நீங்கள் முதல்ல நீங்கள் அதை புரிஞ்சு ஏற்றுக்கங்க, அதுக்கப்புறம் இதை சொல்லி நீ மற்றவங்களை தேத்துங்க. புரியுதா? ஆனால் என்னுடைய மாணவர்கள் ஒருபோதும் இந்த மாதிரி தவறான எந்த முடிவுக்குமே வரக்கூடாது. எதுக்கு? துன்பத்தை கண்டு அதை இன்பமயமாக்க என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து துணிந்து எதிர்கொள்ள வேண்டும் எதுவாக இருந்தாலும் என்பது என்னுடைய ஆசை, என்னுடைய விண்ணப்பம். நல்லா இருந்ததில்ல இந்த பாட்டு? நமக்கு ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்துச்சுல்ல வாழ்க்கையில். என்னைக்கும் மறந்துடாதீங்க இந்த வாழ்க்கை பாடத்தை, என்னைக்கும் மறந்துடாதீங்க. அப்போ பரீட்சையில் தானா ஆன்சர் வந்து கொட்டும் பாயிண்ட்ஸு. ரெண்டு பர்பஸும் சால்வ் ஆயிருமா? இது ஒரு முக்கியமான 4 மார்க் கொஸ்டின். சரியா? நல்லா இருந்ததா பாட்டு?
இத்தோட இந்த காணொலியை முடிச்சுக்கலாம். இனி அடுத்த காணொலியில், அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் கம்பராமாயணம் நடத்த போகிறேன். எனக்கு மிகவும் பிடித்தவர் கம்பர்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால் நல்ல கதையெல்லாம் சொல்லி நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக நடத்துகிறேன். சரியா? ஸோ தவறாதீங்க, கண்டிப்பாக காணலாம் கற்கலாம் காணொலியை பாருங்கள். அடுத்த வகுப்பை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நான் கம்பராமாயணம் நடத்த போகிறேன். அடுத்த பாடத்தை துவங்க போகின்றேன் அடுத்த காணொலியில். அதுவரை உங்களிடம் நன்றி என்று சொல்லி விடைபெறுகின்றேன். இந்த ராஜவல்லி.